Good morning. என் பேர் வந்து Pooja, psychologist from Prana Rehab Centre. Mental health டேனா எதுவும் தெரியுமா? அதுக்கு எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க, இல்லை அது என்ன என்னது? அது மாதிரி சைக்காட்ரிஸ்ட் பேஷண்ட்ஸ்க்காக இது பண்ணுறாங்க. ஓகே, வேறு எதுவும் இருக்கா? சரி, ஓகே. எப்படி வந்து நம்ம ஒரு ரிபப்ளிக் டே, ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே, ஒரு டீச்சர்ஸ் டே, ஒரு சில்ட்ரன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறோமோ, மென்டல் ஹெல்த் டேன்றது வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா, நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி சைக்காலஜிக்கல் ஹெல்த்துக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்படி லைக் அவங்க சொன்னது வந்து சைக்காட்ரிக் பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து மென்டல் ஹெல்த் இருக்கும்ன்றது அப்படி கிடையாது. நார்மல் பீப்புள் எல்லாருக்குமே, லைக் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து மென்டல் ஹெல்த்துன்றது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ இங்கே ஹாஸ்பிட்டல் எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாருமே அவங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்துக்காக வந்திருக்கீங்க, ஆமாம் தானே? லைக் ஒரு கை வலி, கால் வலி, இல்லை எதுவும் தலைவலியாக இருக்குது, இல்லை ரொம்ப பெயினாக இருக்குது, இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்க்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. யாரும் என்னோட லைக் நான் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கேன், இல்லை எதுவும் குழப்பமாக இருக்குது, இல்லை எனக்கு என்ன முடிவு பண்ணணும்னு தெரில, அது மாதிரி எதுவும் கண்டிஷன்ஸ்க்கு யாரும் வந்திருக்கீங்களா? ஸோ நம்ம வந்து லைக் டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பேரை வந்து மீட் பண்ணிகிட்டே இருக்கோம், ஆமாம் தானே? இப்போ ஒர்க் பிளேஸில் போகிறோம் அப்படின்னா அங்கே போய் ஒருத்தவங்க கிட்ட சோஷியல் ஸ்மைல் இருக்கும். அங்கே போய் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ரிலேஷன்ஷிப் போனோம் அப்படின்னா ஒரு ஹேண்ட் ஷேக்ஸ் கொடுப்போம். இதே வந்து அப்ராட்ஸாக இருந்தால் லைக் ஃபார்மல் ஹக்ஸ் இருக்கும். இது எல்லாமே வந்து என்னன்னா லைக் ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறது தான். எல்லாமே வந்து நம்ம என்ன சோலில் நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோமோ அதை அங்கே காட்டுறோமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இது மாதிரி நம்ம எமோஷன்ஸை வந்து வெளியே காட்டாதனால ஒரு மாஸ்க் போட்டு நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். அப்படி இருக்கிறனால நமக்கு நிறைய வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருக்கும், பயாலஜிக்கல் ஹெல்த்தில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டே இருக்கோம். பட் சைக்காலஜிக்கல் ஹெல்த் வந்து யாரும் இங்கே கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. ஸோ எப்படி வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தை பார்க்குறோமோ அதே மாதிரி சைக்காலஜிக்கல் ஹெல்த்துன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் எது மாதிரியான ப்ராக்டிசஸ் பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணுன்றது இருக்குது. இங்கே வந்து மேஜராக நம்ம வந்து என்விரான்மெண்ட்டில் இருக்கிறனால என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் வந்து மேஜராக நம்மளோட லைஃப்பில் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிசாஸ்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ளட் இருக்குது, ஒரு எர்த்குவைக் இருக்குது அப்படின்னா அந்த இன்சிடென்ட்ஸ்லாம் வந்து நம்மளை வந்து மேஜராக அஃபெக்ட் பண்ணும். இப்போ சென்னையில் இருக்கிற பீப்புள்ஸ்க்குலாம் வந்து ஃப்ளட்டு அப்படின்னா ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். லைக் நம்மளோட ஃபினான்ஷியலாக வந்து எதுவும் ப்ராப்ளம் ஆயிருமோ, இல்லை நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் போயிருமோ, இல்லை நம்ம வெஹிக்கிள்ஸ் எதுவும் போயிருமோ, இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அவங்க ஒவ்வொரு டிசம்பர்லையோ ஒவ்வொரு நவம்பர்லையோ லைக் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை இது பண்ணால் எப்படி பண்ணலாம், லைக் ப்ரீ ஆக்குபைடாக இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து டிசம்பர் வரப்போகுது, ஸோ மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகும், அது மாதிரி. ஸோ நம்ம என்ன ஸ்டேட்டில் இருப்போம் அப்படின்னா இப்படிலாம் இருக்குது பாவம், லைக் நம்மளோட சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா ஓகேவாக இருக்காங்களா, இல்லை லைக் சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்களான்றது ஒரு 2 to 3 டேஸில் நம்ம வந்து கேட்டுட்டு விட்டுருவோம். பட் அவங்களுக்கு எப்படின்னா அந்த தாக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், அவங்க பாடியில் அந்த ட்ரிகர் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க அண்டர்கோ பண்ணது அப்படி.
அவங்கக்கிட்ட அவங்க பாடியில் இருந்தது, அவங்க சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணது எல்லாமே அவங்க ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் அவங்க பாடியில் வந்து ட்ரிகர் பாயிண்ட்ஸாக இருந்துகிட்டே இருக்கும். இதனால் நிறைய சைக்காலஜிக்கல் சேஞ்சஸும் இருக்கும், ஃபிசிக்கல் சேஞ்சஸும் இருந்துகிட்டே இருக்கும். இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற கைடன்ஸ் நாங்கள் உங்களுக்கு தருவோம். ஓகே, அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து கரூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. அதை எல்லாருமே வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, லைக் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்குள்ளே இருக்கிற ஒரு சண்டை இல்லை ஒரு வாக்குவாதம் இது மாதிரி தான் பார்த்தோம். பட் அங்கே இருக்கிற பீப்புளோட மென்டல் ஹெல்த், அவங்களோட ஃபேமிலியில் வந்து எப்படி அதை அவங்க அண்டர்கோ பண்ணியிருப்பாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அடிப்பட்டவங்க அவங்களோட மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்றதை பார்க்கல. எல்லோரும் ஒரு 2 to 3 days அதை பற்றி பேசிகிட்டே இருந்தோம். பட் அண்டர்கோ பண்ணவங்க அவங்க தான். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க, அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி வெளியே வருது, அதுக்கான கைடன்ஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.